முதல்ல உள்ளூர்ல மட்டும்தான் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப நாடு விட்டு நாடு கூட விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்படி தாங்க எதிர்கட்சியினர் திமுக பார்த்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு திமுகவோட ஆதரவு பக்கங்கள் எல்லாம் வந்து ஒரு வீடியோ வந்து பர்டிகுலராக ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஒரு திமுக ஆதரவு பக்கத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கீழே வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னா, ஆப்பிரிக்க நாடான தான்சானியால வந்து பழங்குடியின மக்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோவை பிடிச்சு அவங்களோட பாரம்பரிய நடனத்தை ஆடுற மாதிரி அந்த வீடியோ வந்து இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்க எதுக்கு தெரியுமா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோ வச்சு டான்ஸ் ஆடுறாங்க? தமிழகத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பழங்குடியின மக்களுக்கு எக்கச்சக்கமான நல்ல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. அதனால தமிழக முதல்வரை போற்றும் விதமாக தான் அவங்க வந்து அவரோட போட்டோ வச்சு இந்த மாதிரி பாரம்பரிய நடனத்தை ஆடிருக்காங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு எதிர்கட்சிகள் சும்மா இருப்பாங்களா? இந்த விஷயத்த அலசி ஆராய்ஞ்சு திமுகவை பயங்கரமா விளாசி தள்ள வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க காசு கொடுத்து தான் இந்த விஷயத்த பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கிளீனா தெரியுது. $40-50 கொடுத்தா யார் போட்டோ வேணா வச்சு இந்த மாதிரி அவங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க. இந்த விஷயத்த நாங்க சொல்லலை, நீங்க ட்விட்டர்ல வீடியோ பதிவு பண்ணிருக்கீங்களே, அந்த வீடியோக்கு கீழே என்ன வருதுன்னு பாருங்க. இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ, யார் வேணா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளீனாக அதிலே வந்திருக்கு. இப்படி தொக்கா மாட்டிக்கிட்டீங்களேப்பா. நீங்கள் என்ன நினச்சிங்க? பல வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்தியை சொன்னீங்களோ அதை அப்படியே நம்புகிற மாதிரி இப்போயும் அதே மாதிரியே நம்பிட்டு இருப்போம்னு நினச்சிங்களா? இது சோசியல் மீடியா காலம், உங்கள் இஷ்டத்துக்கு யாரையும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அது க்ளீனாக எங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அதனால் அதுக்காண்டி கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் உள்ளூருக்குள்ளே தான் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தீங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போனால் போதும், அங்கே வந்து உடனே ஆளை செட் பண்ணி டான்ஸ் ஆட வச்சு ஏதோ தமிழக முதல்வர் அவர்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்கிற மாதிரி விளம்பரம் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நாடு விட்டு நாடு கூட விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? தமிழகத்தில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதை சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளம்பரம்லாம் பண்ணலாம் அப்படின்னு எதிர்கட்சியினர் திமுகவை இந்த மாதிரி சரமாரியாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.